ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய்.
இப்போ நம்ம எங்க போறோம்?
திருப்பரங்குன்றம்.
ஏ.
அமளி, நீங்க சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க. அமளி, ஹாய் சொல்லுங்க.
ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து இப்போ திருப்பரங்குன்றம் தான் போக போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி திருப்பரங்குன்றத்துலனாலே நம்மளுக்கு தெரிஞ்சிரும், நம்மளோட முருகப்பெருமான் தான். ஸோ எனக்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறப்போ டக்குன்னு ஒரு பாட்டு வந்தது. என்னென்னா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. ஸோ அந்த பாட்டு தான் எனக்கு வந்து மைண்டில் வந்தது, ஏன்னு எனக்கு தெரில. திருப்பரங்குன்றம் அப்படின்னாலே முருகரோட முதல் படை வீடு தான். இந்த திருப்பரங்குன்றத்தோட தலை வரலாறு என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். கைலாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானும் பார்வதி தேவியும் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ சிவபெருமான் வந்து பார்வதி தேவிக்கு ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தோட உட்பொருளை வந்துட்டு உபதேசித்துட்டு இருந்தார். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா பார்வதி தேவிக்கு மடி மேலே வந்துட்டு முருகப்பெருமான் வந்து உட்காந்துட்டு இருந்தார். ஸோ அந்த முருகப்பெருமான் வந்து சிவபெருமான் சொல்கிறத தன்னோட காதில், அதாவது ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தோட உட்பொருளை வந்து பார்வதி தேவிக்கு சொல்கிறப்போ முருகப்பெருமானும் வந்து அதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா குரு கிட்ட இருந்து நம்ம டைரெக்டாக தான் வந்து உபதேசமோ இல்லை மந்திரத்தையோ ஸ்லோகத்தையோ நம்ம வந்து டைரெக்டாக தான் வந்து வாங்கிக்கணும். இன்னொருத்தங்க மூலியமாகவோ இல்லை வந்துட்டு மறைமுகமாகவோ குருக்கிட்ட இருந்து நம்ம அந்த பொருளை வந்து நம்ம வாங்கிட்டோம்னா அந்த மந்திரத்துக்குரிய பலன் வந்து இல்லைங்கிறது அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் அது ஒரு பாவம் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் வந்து சொல்லுது. அது நம்ம எல்லாருக்குமே வந்து பொதுவாக தெரிஞ்சிருக்கும். இது வந்து சாஸ்திரங்களுக்குரிய பாவத்தை வந்து முருகப்பெருமான் வந்து செஞ்சதுனால அதுக்கு பாவ விமோக்ஷனம் தேடி தான் வந்து திருப்பரங்குன்றம் வந்து வந்தார். ஸோ முருகப்பெருமான் வந்து வந்த இடம்தான் வந்து திருப்பரங்குன்றம். சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் முருகப்பெருமான் முன்னாடி தோன்றி அவருக்கு காட்சி தந்து அவரை பாராட்டி தவத்தை வந்து போக்கினாங்க திருப்பரங்குன்றத்தில் தான். இங்கே வந்து சிவபெருமான் வந்து பரங்கினிநாதராகவும் பார்வதி தேவியார் வந்து ஆவுடை நாயகியாகவும் இந்த திருப்பரங்குன்றத்தில் நம்மளுக்கு காட்சி தராங்க. திருப்பரங்குன்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி மீனாட்சி சுந்தரேஸ்வரர், மதுரை மீனாட்சி அம்மனை பார்த்துட்டு திருப்பரங்குன்றம் வந்தால் ரொம்பவே வந்து விசேஷம், நினச்ச காரியம் கை கூடும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் வந்து சொல்லுது. பட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு திருப்பரங்குன்றம் போயிட்டு தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கே வந்து போனோம்.
இங்கே வந்து சிவபெருமான் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து தை மாதத்தில் வர பூச நட்சத்திரம் அப்போ தான் வந்து காட்சி வந்து தந்தார். ஸோ அதனால் தைப்பூசத்தப்போ சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானையும் வந்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா இஷ்ட சக்திகளும் வந்துட்டு பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் வந்து கூறுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே திருப்பரங்குன்றத்தில் தைப்பூச விழா வந்து 10 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக வந்து வழிபாடு வந்து நடத்துவாங்க. முருகனோட அவதாரமே வந்துட்டு சூரபத்மனை வந்துட்டு வதம் செய்கிறது தான். ஸோ இது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். சூரபத்மனை வந்துட்டு வதம் செய்து சூரபத்மனை வந்துட்டு மயிலாகவும் சேவலாகவும் வந்துட்டு மாற்றிட்டார் முருகர். மயிலை வந்துட்டு தன்னோட வாகனமாகவும் சேவலை வந்துட்டு கொடியாகவும் வந்துட்டு முருகன் வந்து மாற்றிட்டார். இதனோட மகிழ்ச்சியில் தான் வந்துட்டு தேவர்கள் எல்லாருமே வந்து மனம் வந்து குளிர வச்சாங்க. ஸோ இந்திரன் வந்து தன்னோட மகளையே வந்துட்டு தேவயானையை வந்துட்டு முருகப்பெருமானுக்கு திருப்பரங்குன்றத்தில் தான் வந்துட்டு திருமணம் செய்து வைத்தார். இது வந்துட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். தேவயானையை வந்து முருகப்பெருமான் கரம் பிடித்தது வந்து திருப்பரங்குன்றத்தில் தான். ஸோ சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், இல்லை வந்துட்டு கல்யாணம் நிச்சயம் ஆயிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து திருப்பரங்குன்றத்தில் போயிட்டு பத்திரிக்கையோ இல்லை வந்துட்டு சீக்கிரம் வந்து கல்யாணம் நடக்கணுன்ட்டு ஒரு பேரில் அர்ச்சனையும் பரிகாரமும் வந்து பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கை நல்லதாக இருக்கும் அப்படின்ட்டு நம்மளுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். ஆறு படை வீடுகளில் வந்து முதல் வீடு தான் வந்துட்டு இந்த திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றம் மலை வந்துட்டு லிங்க வடிவில் தான் வந்து அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுந்தரமூர்த்தி நாயனார், திருஞான சம்பந்தர் வந்துட்டு இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபட்டு பல பாடல்களை வந்து பாடியுள்ளார்கள் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் வந்து சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் சங்க புலவரான நக்கீரர் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு முருகப்பெருமானை வந்து வழிபட்டு தனது குறையை வந்து நீக்கிய ஸ்தலம் தான் வந்துட்டு இந்த திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருப்பரங்குன்றத்தை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சதை உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணேன். ஸோ நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் முருகப்பெருமானை வந்து கண்ணால் வந்து நல்லாவே தரிசித்தோம். ஸோ சில கிளிப்பிங்ஸ் வந்து நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் வந்து பாருங்கள். இந்த கிளிப்பிங்கில் வந்துட்டு நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1.5 hours வந்து வெயிட் பண்ணியிருப்போம். ஏன்னா 4 o'clock தான் வந்துட்டு நடை வந்து திறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ குழந்தைய வச்சுட்டு வெயிட் பண்ணனால எனக்கு கொஞ்சம் டீடியஸாக வந்து இருந்தது. ஸோ நான் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்ட்டு நாங்கள் கடைசியாக வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ என்ன பர்ச்சேஸ் பண்ணேன் திருப்பரங்குன்றத்தில் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா குகை கோயில் தான். திருப்பரங்குன்றனாலே உங்களுக்கு வந்து குகை கோயில் தான். ஸோ நாங்கள் எங்கள் பாட்டியை வந்து கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஸோ எங்கள் பாட்டிக்கு 2 கண்ணுமே வந்து தெரியாது. ஸோ எங்கள் வீடியோஸை வந்து கண்டினியூஸாக பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ தான் நீங்கள் புது சப்ஸ்கிரைபர் அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எங்கள் பாட்டியை வந்து கூட்டிகிட்டு போகிறப்போ கொஞ்சம் ஸ்டெப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக வந்து இருந்தது. ஸோ சங்கரும் தயாவும் தான் வந்துட்டு ரெண்டு பேருமே அப்படியே வந்து தூக்கிட்டாங்க. ஸோ ஸ்டெப்ஸ் ஏறுறப்பவும் சரி இறங்குறப்பவும் சரி ரெண்டு பேரும் ரெண்டு கையால் வந்து தூக்கி கீழே வந்து இறக்கிட்டாங்க. ஸோ எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கடைசியாக எங்கள் பாட்டி வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ நம்மளோட மதுரை ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 சீரீஸ் வந்து வரும். ஸோ அது முடிச்சுட்டு எங்கள் பாட்டி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு கடைசி கிளிப்பிங்கில் வந்து ஆட் பண்ணுவேன். ஸோ இதோட நம்மளோட திருப்பரங்குன்றம் வந்து முடிஞ்சுது. ஸோ நாங்கள் வெயிட் பண்ணி சாமி வந்து கண்ணால் பார்த்தது வந்துட்டு ரொம்பவே வந்து சந்தோஷமாக வந்து இருந்தது. ஸோ எங்கள் பாட்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி ஒரு முருகன் பைத்தியம். ஸோ வீட்டில் எந்த சாமி படமும் இல்லைனாலும் சரி முருகனோட படம் இருந்தால் மட்டுமே எங்கள் பாட்டிக்கு வந்து போதும். ஸோ எங்கள் பாட்டிக்கும் முருகருக்கும் அப்படிப்பட்ட ஒரு கனெக்ஷன் வந்து இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ நடை வந்து திறந்துட்டாங்க.